Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது என்னன்னா, நாம வாழ்க்கையில ஏதான ஒரு கஷ்டம் வந்ததுன்னா உடனே நமக்கு இப்ப நேரம் சரியில்லை அப்படின்னு ஜாதக நோட்டை தூக்கிண்டு ஜோசியரை பார்க்க போவோம். அவரும் உங்களுக்கு இப்போ இந்த கிரகம் சரியில்லைங்க, அந்த கிரகம் சரியில்லைங்க, இந்த கோவிலுக்கு போய் ஒரு பரிகார பூஜை பண்ணிட்டு வந்துடுங்கன்னு சொல்லுவார். சில சமயம் அந்த பரிகாரம் பலிக்கும், சில சமயம் அந்த பரிகாரம் பலிக்காது. அந்த மாதிரி போறது ஏன் அப்படிங்கிறது ஒரு விளக்கறதுக்கான ஒரு சின்ன கதை. ஒரு காட்டுல ராஜா வேட்டையாடின்னு போயின்னு இருக்கான். வேட்டையாட அந்த மும்முரத்துல நிறைய அன்னைக்கு அவனை வேட்டையாடுறான். வேட்டையாடுற மும்முரத்துல அவனுக்கு நேரம் போனதே தெரியல. அந்தி சாயிர நேரம் இருட்டு வந்துடுது. அவனுக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு பயம். படையெல்லாம் இருக்கு, இருந்தா கூட தனக்கு சேஃப்டியா என்ன ஏதுன்னு யோசிக்கிறான். அப்ப யோசிக்கும் போது அங்க கொஞ்சம் கண்ணு கேட்டின தூரத்துல ஒரு பெரிய மரக்கிளையில உச்சியில ஒரு பெரிய மிருகம் உட்கார்ந்துருக்கு அப்படின்னு இவன் நினைச்சுக்கிறான். பெரிய உருவம்னா பெரிய உருவம், பெரிய மிருகம்தான் இருக்கு அங்க, அதை நாம வேட்டையாடணும் அப்படின்னு. இவனுக்கு அங்க அந்த டிஸ்டன்ஸ்ல கண்ணு சரியா தெரியல. பொழுதோ அந்தி பொழுதோ. அந்த அந்தி பொழுது நேரத்துல உத்தேசமா அம்ப எய்யறான். அந்த மரத்து மேல எது இருக்குன்னு பார்த்தானோ அதுவும் பேர்ல. அப்போ எரியும் போது, அம்பு எரியும் போது மிருகமா இருந்தா அப்படியே சடார்னு கத்தி பிளிரிண்டு அது என்ன வகை மிருகமோ அதை கத்திக்கிண்டு அது கீழே விழும். ஆனா அம்மா அப்படின்னு கத்திக்கிண்டே ஒரு பையன் கீழே விழறான். இவனுக்கு நெஞ்செல்லாம் பதபதச்சு போச்சு. என்னடா அது, நாம ஒரு மிருகம்னு நினைச்சுட்டு வேட்டையாடுறோம், அது பார்த்தா கடைசியில ஒரு பையனா அப்படின்னு நினைச்சுட்டு வேகமா வரைஞ்சு போறான். படைகள் எல்லாரையும் வர சொல்றான், போய் அங்க என்னன்னு பாரு அப்படின்னு. போய் பார்த்தாக்க ஒரு 16-17 வயசு பையன் செத்து போயிட்டான். இப்போ இந்த பையன் இங்க இருக்கிறதுனால இவனை பெத்தவா இந்த ஏரியால தான் எங்கேயானு இருக்கணும் அப்படின்னு இவன் ஒரு யூகம் பண்ணிட்டு படைகளை அங்க அனுப்புறான். இவன் இங்க இருக்கிறதுனால இவனை பெத்தவா இங்கதான் இருப்பா, நீங்க போய் தேடி கண்டுபிடிச்சுன்னு வாங்கோ அப்படின்னு.
தேடி கண்டுபிடிச்சிட்டு வந்த உடனே அவ கிட்ட இது உங்க பையனா பாருங்கிறான். ஆமா என் பையன்தான், எப்படிங்க இறந்தான் அப்படின்னு அவ கேட்கறதுக்கு முன்னாடியே ராஜா எல்லாத்தையும் சொல்லிடுறான். இந்த மாதிரி நான் வேட்டையாடுறதுக்கு வந்தேன், அந்தி பொழுதா எடுத்து அந்த இருட்டு அரைகுறை இருட்டு வெளிச்சத்துல எனக்கு சரியா கண்ணு தெரியல, பெரிய மிருகம் இருக்குன்னு நினைச்சுண்டு நம்மள எல்லாரையும் அடிச்சிடுமேங்கிறதுக்காக நான் போய் அடிச்சேன். அது பார்த்தா கடைசியில ஒரு பையனா போயிடுத்த, எனக்கு ரொம்ப மனசு வருத்தமா இருக்கு, வலிக்கிறது, என்னை மன்னிச்சிடுங்கோ அப்படின்னு சொல்லி அவ காலில் விழறதுக்கு முன்னாடி காவலாளிகள் கிட்ட ரெண்டு பெரிய தட்டு கொண்டு வர சொல்றான், தாம்பாளம். தன்னோட ஆடை ஆபரணம் நகை பொண்ணு காசு பொற்காசு எல்லாத்தையும் ஒரு தாம்பாளத்துல கழட்டி வைக்கிறான். இன்னொரு தாம்பாளத்துல இந்த உடைவாளை வைக்கிறான். இப்போ நான் செஞ்சது உங்களுக்கு பெரிய பெரிய அநீதி, உங்களுடைய பையனை கொன்னுட்டேன், எனக்கு வேணும்னு நான் கொல்லலை, அவனை கொல்லணுங்கிறதுக்காக நான் கொல்லலை, ஏதோ ஒரு மிருகம் இருக்குன்னு நான் அடிச்சேன், அந்த அம்புல அந்த பையன் மாட்டினுட்டான். இப்போ ரெண்டு தாம்பாளம் வச்சிருக்கேன், நீங்க தான் முடிவெடுக்கணும். உங்க பையனுக்கு நான் கொன்னுட்டதுனால இந்த நகைகளை எடுத்துக்கிண்டு என்ன விட்டுறலா, இல்ல எனக்கு அந்த பொற்காசு நகையெல்லாம் வேண்டாம், இந்த உடைவாளை எடுத்து என்ன ஒரு வெட்டு வெட்டிடுங்க, உங்களுக்கு சமாதானம் ஆகலை மனசுன்னா தீர்ப்பு உங்க பக்கமே நான் நிறுத்திடுறேன், நீங்க எது செஞ்சாலும் ரைட்டு அப்படின்னு சொல்லி மண்டி போட்டுண்டு அழகா அவளுக்கு முன்னாடியே உட்கார்ந்துருக்கான் அந்த ராஜா. யாரு ஒருத்தர் என்ன தப்பு பண்ணினாலும் மனசு உணர்ந்து அதுக்கான வருத்தத்தை தெரிவிச்சா அதுக்கான பலன் நிச்சயம் உண்டு. அதைத்தான் இந்த கதையில சொல்ல வரேன். நாம எதிர்த்தாப்புல வரவா கிட்ட டைரக்டா எதையான மேல அவ மேல கொட்டியிருப்போம், இல்ல இடிச்சிருப்போம். நின்று ஒரு சாரி சொல்லி ரொம்ப கஷ்டமா இருக்கு, சாரி ப்ளீஸ் வெரி சாரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் நின்று பதில் சொல்லிட்டு கடந்து போனா அது எப்படி? யார் மேலேயோ இடிச்சோம் அப்படின்னுட்டு வேகமா நீ பாட்டு காட்டு மிராண்டி ஆட்டம் போனா எப்படி இருக்கும்? செய்யற தப்ப உடனே வருந்தணும், நான் தான் பண்ணிட்டேன், அது தப்பு பண்ணிட்டேன்னு ஒத்துக்கணும். அந்த தப்ப உணர்ந்து பண்ணிட்டாலா அதுக்கு உனக்கு தண்டனை கிடையாது. சில சமயம் நாம இந்த பரிகாரம் ஜோசியம் இந்த சொன்னதுக்கு அப்புறம் நாம அங்க போனோம்னா நம்மளுடைய கணக்குல இந்த மாதிரி ஏதானு ஒண்ணு நிலுவை இருக்கும்.
அப்போ நாம செய்யாத, மனசு வருந்தாத, இல்ல பரிகாரம் பண்ணாத, உள்ள ஒரு எக்ஸ்கியூஸ்மீ, ஒரு சாரி சொல்லலை அப்படிங்கிறது கூட நம்ம தலையில வந்து நிற்கும். அந்த கணக்கு நமக்கு கேரி ஓவர் ஆகிட்டே வருது. அதுதானே நம்மளுடைய கர்ம பலன்னு சொல்றோம். இப்படி சேர்ந்து சேர்ந்து போறது. அப்போ அவர் சொல்ற அந்த பரிகாரம் நாம பண்ணினா பலிக்காது. இவன் பேர்ல ஏற்கனவே நிலுவ வழக்கு இவ்வளவு இருக்கு, இதை வச்சுக்கிட்டு இப்போ இதுக்கு பரிகாரம் பண்ண வந்துட்டானே அப்படின்னு எல்லாரும் நினைப்பா. நாமளே நினைப்போம்ல. நேத்திக்கு பார்த்தேன் என்ன கோவில்ல பார்த்தும் பார்க்காத ஒரு சிரிப்பு கூட இல்லை, ஒரு ஸ்மைல் கூட இல்லை, போயிட்டான். இன்னைக்கு அவனுக்கு காரியம் ஆகணும், இப்போ காலையிலேயே வந்து அவனே பேசுறான். நாம நினைப்போம் தானே. நேத்திக்கு இதே மூஞ்சி அங்க பார்த்தது, ஆனா பேசல. திரும்ப இன்னைக்கு அவனுக்கு வேலையாகணுங்கும் போது ஒரு அந்த அதே மூஞ்சி அதே ஆள்கிட்ட வந்து பேசுறது. எல்லாருக்குமே இந்த கொஸ்டின் இருக்கும். இப்ப அவனுக்கு காரியம் ஆகணும், அதுக்காக வரான் நம்ம கிட்ட. அந்த மாதிரி எல்லாம் இல்லாம வாழ்க்கை ரொம்ப சின்னது. 20 வயசு 25 வயசு வரைக்கும் அம்மா அப்பா வளர்க்குறா நம்மள. அதுக்கப்புறமா நம்ம கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அவளோட சேர்ந்து அது ஒரு லைஃப். அதுக்கப்புறம் குழந்தை குட்டி வாளுக்காக வாழறோம், கணவனுக்காக வாழறோம். ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் கணவன் அவன் போற வரைக்கும் அவனுக்காக வாழறோம். இப்படியாக இவாளுடைய லைஃப் ஸ்டைல் போயின்னு இருக்கு. ஒத்தொத்தருக்காக நீ வாழணுங்கும் போது அந்த வாழ்க்கையை எப்படி அர்ப்பணிச்சு வாழறியோ அது மாதிரிதான் இது ஒன்னொன்னும். மனசு ஒப்பாம உண்மையா இல்லாம இந்த மாதிரி வாழ முடியுமா? முடியாதோ இல்லையோ? அதுதான் பரிகாரம். சில சமயம் பலிக்காது, என்னத்தை செஞ்சாலும் பலிக்காது. அதே பரிகாரம் நீ மனசு உணர்ந்து வருந்தியாச்சுன்னா அதுக்கு ஒண்ணுமே தேவையில்லை. எப்போ மனசு வருந்தி ஒருத்தன் மன்னிப்பு கேட்கிறானோ அந்த ராஜா கேட்டு விடுறான் அந்த பெத்தவா கிட்ட. இப்ப அவன் சொல்றான், அந்த அம்மா அப்பா பேசுறான், ஐயா ராஜா, எனக்கு இந்த நகை நட்டெல்லாம் வேண்டாம், என் பையன் போனவன் போனவன் தான், திரும்பி வரப்போறது இல்லை. என்னோட மகனுக்கு உயிருக்கு நஷ்ட ஈடா இந்த நகையெல்லாம் எடுத்துண்டா அவனை நான் அவமானப்படுத்துற மாதிரி ஆயிடும். அந்த உயிருக்கு நஷ்ட ஈடு வாங்கின்ற மாதிரி இருக்கும். எனக்கு அந்த உயிர் பெருசா தெரியாது. இப்போ நான் ராஜாவை சுட்டு கொன்னுட்டேன்னா இந்த நாட்டுக்கு ஒரு நல்ல ராஜா கிடைக்க மாட்டார். ராணியும் அவனோட வாரிசுகளும் சந்ததிகளும் கஷ்டப்படும். அதனால எனக்கு மனசு ஒப்பலைங்க. அவர் எப்போ மனசு வருந்தி என்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டாரோ அப்பவே அவர் உயர்ந்து நிற்கிறார். அவர் வேணும்னு பண்ணல அப்படின்னு சொல்லி அவனோட கோடாரியையும் பொண்டாட்டியையும் அழைச்சிட்டு திரும்பி பார்க்காம நடந்துட்டு போயிட்டு இருக்கான். அவன் தானே மனுஷன், உண்மையான மனுஷன். காரணத்தை தெள்ள தெளிவா சொல்லிடுறான். ராஜா அப்படியே நாட்டு சுத்தி நிக்கிற பட தளபதி எல்லாருக்கும் வாய் அடைச்சு போச்சு. ராஜா இப்படி மண்டி போட்டு நிக்கிறானே, அவன் முன்னாடி இந்த வாளெல்லாம் வச்சுட்டானேன்னு எல்லாம் பதபதத்த நெஞ்சம் ராஜா பேசி முடியிற வரைக்கும் என்ன தப்பு இருந்தாலும் தீர்ப்பு உங்ககிட்டன்னு அவன் ராஜா சொன்னதுக்கு அப்புறமும் ரியாக்ஷன் பண்ணல ஜனங்கள். ஐயோ ராஜா இப்படி பண்றாரே. அந்த இவன் அந்த பையனோட அம்மா அப்பா பேசின உடனே எல்லா ஜனங்களும் வாயடைச்சு நிக்கிறது. இப்படிதான் இருக்கணும். இந்த மாதிரி இருந்து போச்சுன்னா எந்த கெடுதல் பயனும் நமக்கு வராது. அதுக்காக நான் மன்னிப்பு கேட்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு மேற்கொண்டு மேற்கொண்டு தப்பு பண்ணிடக்கூடாது. அது ரொம்ப முக்கியம். எல்லாரும் சாரி தானே வாயால சொல்லிட்டு போறோமே, அடிக்கடி அடிக்கடி இந்த மாதிரி சாரி சொல்லலாமா? அதுவும் தப்பு, அதுவும் தப்பு. எப்போ நீ உணர்ந்து உண்மையா உணர்ந்து ஒரு தடவை பண்ணினா ஓகே, அதுவே உனக்கு வழக்கமாயிடுத்துன்னா அதுக்கும் பிரயோஜனம் இல்லை. அதனாலதான் நீ என்ன செஞ்சாலும் பலன் அளிக்கிறது இல்லை, பரிகாரம் செஞ்சாலும். அதனால இருக்கிற வரைக்கும் நல்லபடியா வாழ்ந்து எல்லாருக்கும் இன்முகமா சிரிச்சுண்டே இருந்தாச்சுன்னாலே பாதி கெடுதல் பாதி பிரச்சனை வராது, உங்ககிட்ட வரவே வராது. ஏன் பிரச்சனை உங்களை கண்டு பயந்து ஓடும். இதுக்கே நீ பரிகாரம் தேடிண்டு அலையணும். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.